இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு kulukki sarbath தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் சப்ஜா விதை எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுட்ருக்கேன். இப்போ லெமன் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம சர்பத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கிளாஸில் க கட் பண்ணி வச்ச லெமன் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு ஆஃப் லெமன் சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்ச சப்ஜா விதையை சேர்த்துக்கலாம். கீறி வச்ச பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நாலஞ்சு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி டம்ளர் வச்சு நல்லா இந்த மாதிரி குலுக்கி ஷேக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபுல்லாக வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஐஸ் வாட்டர் ஊற்றினா இன்னும் நல்லா இருக்குங்க. இதே போல் ட்ரை பண்ணுங்கள். Thank you.